ஹாய் ஹலோ மக்களே, குட் மார்னிங். நான் உங்கள் five point four Tamizhachi. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா அவுரங்காபாத்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் முன்னாடி பீட் அப்படின்ற ஒரு ஊரில் தான் இருக்கிறோம். இந்த பெட்ரோல் பங்க்கில் தான் இப்போ வந்து பெட்ரோல் அடிக்க வந்தோம் நாங்கள். இங்கேருந்து நாங்கள் இப்போ வந்து கிளம்பி போக போகிறது வந்து அவுரங்காபாத்தில் இருக்க ஒரு மான்யூமெண்ட்டுக்கு போகிறோம். அது என்ன ஏது விஷயம் அப்படின்றது போகிற போக நான் சொல்கிறேன். ஆஸ் யூஷுவல் பின்னியன்றதுனால மூஞ்சி காட்டி பேசுகிறதுக்கு இன்ட்ரோ விலாகும் க்ளோசிங் விலாக் மட்டும்தான் டைம் கிடைக்கிது. பட் மற்றபடி I will show you the road view and போகிற இடங்கள்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்றைக்கி டே பார்க்க தயாரா நீங்கள்?
பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டுட்டு நம்ம இப்போ வந்து அடுத்து டுவர்ட்ஸ் புண்டி. ஆக்சுவலி புண்டி நாளைக்கு மதியம் போகிற பிளான் தான். பட் இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக ஓட்டிட்டாலும் நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து இது போக தேவையில்லை. என்ன சொல்கிறதுங்க, ரொம்ப அவசர அவசரமாக புண்டி எக்ஸ்ப்ளோர் பண்ண தேவையில்லை. ஏன்னா புண்டி வந்து என்னோட ஒரு இந்த ஹோல் Rajasthan ட்ரிப்பில் வந்து one of the most expected பிளேஸுங்க. அதோட ஸ்பெஷாலிட்டி, அதோட ஹிஸ்ட்ரி எல்லாமே நான் உங்களுக்கு புண்டி போயிட்டு நான் சொல்கிறேன். இன்னைக்கு நைட் வந்து ஆக்சுவலி இண்டோர் தான் பிளானு. பட் நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி புண்டி வரைக்கும் போகலாம் அப்படின்றது தான் ஐடியா. இண்டோர் தாண்டிட்டோம்னாவே நம்ம Rajasthan உக்குள்ளே என்டர் ஆயிடுவோம். இங்கேருந்து நம்ம புண்டி போகிறதுக்கு ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஆகும். அந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ட்ராவலில் நம்மளால எவ்வளோ தூரம் க்ளோசர் டு புண்டி போக முடியுமோ அவ்வளோ தூரம் இன்னைக்கு அச்சீவ் பண்ணுன்றது தான் டார்கெட். நாங்கள் இப்போ கிளம்புறப்பே மணி வந்து டென் ஆயிருச்சு. ஏன்னா seven o seven seven thirty தான் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது பேக்கிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறதுக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஸோ போயிட்டு ஆன் the வேல வந்து நான் சொன்ன மாதிரி மான்யூமெண்ட் ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லாமல் போயிருச்சு. நேற்று மேப்பில் பார்த்த மா மான்யூமெண்ட் வந்து இன்னைக்கு மேப்பில் காணாமே போயிருச்சு அப்படின்னா நம்புவீங்களா? நேற்று ஆக்சுவலி பார்த்துட்டு ஓகே இங்கே தானே இருக்குது அப்படின்ட்டு பேரை கூட நான் சரியாக நோட் பண்ணல. இன்னைக்கு போய் மேப்பில் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. மேப்பில் கிடைக்கவே இல்லை. சரி இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், அந்த இடத்துக்கு நம்ம போகவே கூடாதுன்னு இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ கிளம்பி இப்போ நம்ம வந்து டுவர்ட்ஸ் பெரிய ஊருன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டியூலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இங்கேருந்து ஒரு ஒன் செவன்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி ஒரு முப்பது கிலோமீட்டர் வந்துட்டோம் நாங்கள். இன்னொரு one seventy eight one eighty kilometres இருக்குது. அந்த கிலோமீட்டர் முடிச்சுட்டு அப்படியே அங்கே தான் பிரேக்கை போடலான்னு ஒரு ஐடியா. வந்து நெருங்கிக்கிட்டே இருக்கிறோம் நாங்கள். நெருங்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா பெரிய மேசிவ் எலக்ட்ரிக் பிளான்ஸ் இருக்குங்க இந்த ஊரில். பார்க்குறதுக்கே வந்து பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. அஃப்கோர்ஸ் நம்ம ஊர்லேயே வந்து மேசிவ் எலக்ட்ரிக் பிளான்ஸ் இருக்குது. பட் இந்த அளவுக்கு வந்து மெயின் ரோட்ல இருந்தே தெரியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செமையாக இருக்குங்க. சில நேரங்களில் நம்ம ஊரில் இருக்கிற பிளா இந்த மாதிரி விஷயங்களை கூட நம்ம வந்து பெருசாக பார்க்க மாட்டோம்னு நினைக்கிறேன் நான். நம்ம ஊர் தானே அப்படின்ற ஒரு இதில்.
பட் வெளியூர் வர்றப்ப பா எவ்வளோ பெருசாக இருக்குது, என்ன பிளானில் பண்ணியிருப்பாங்க, ஏன்னா அதை பற்றி எதுவுமே நமக்கு தெரியாது. எனக்கு முன்னெல்லாம் சின்ன வயசில் நான் ட்ராவல் பண்ணுறப்ப என்ன அப்படின்னா ஒரு விஷ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பய ஆர்வக்கோளாறாக நான் இருப்பேன் நான். அப்புறம் அப்பாகிட்ட இது எதுக்கு இது எதுக்குன்னு நான் கேட்பேன். அப்போ ஒன்று ஒன்றுக்கு ஏதாவது கதை சொல்லுவார். ஸோ அதனால எனக்கு வந்து அது பழகிருச்சு. இப்போ எனக்கு இந்த மாதிரி புது ஊருக்கு வர்றப்ப இது எதுக்கு போட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து மைண்டில் அந்த கேள்வி வரும். ஆனால் அந்த கேள்விக்கு உண்டான பதில் இருக்காது. அப்படியே பார்த்துட்டு பா செமையாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலோட மட்டும் கிளம்பிட வேண்டியதுதான். அண்ட் இன்னொரு விஷயம் நான் நேற்றுலேருந்து நான் கவனிச்சுட்டு வரேன். நேற்று என்னால் உங்களுக்கு சரியாக காட்ட முடியல. இந்த ஊரில் இருக்கிற கோவில்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. ஐஸ்கிரீம் கோன் ஷேப்பில் தான் வந்து கோபுரமே இருக்குது. ஆனால் அதை அதில் அவங்க செஞ்சிருக்க வேலைப்பாடுகள், கொடுத்துருக்க கலர்ஸ் எல்லாம் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்குது. இன்னைக்கு நம்ம ஆல்மோஸ்ட் வந்து மகாராஷ்டிரா விட்டு நம்ம வெளியே போகிறோம். அவுரங்காபாத் ஒன்றும் சாதாரண ஒரு ஊர் இல்லைங்க, பயங்கரமான ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். மகாராஷ்டிராலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மகாரோட மகாராஷ்டிராவோட ஹிஸ்ட்ரியில ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாம் அவுரங்காபாத் எபிசோட்ஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வந்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்கள் நிறைய இருக்குது. Ajanta caves, Ellora caves history புக்கில் படிச்சிருப்போம்ல, அது இங்கே தான் அவுரங்காபாத் பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாஜ்மஹால் மாதிரியே இங்கேயும் ஒய்ஃபுக்கு ஒருத்தர் வந்து ஒரு தாஜ் மினி தாஜ்மஹால் மினி தாஜ்மஹால் சொல்ல முடியாது, அதே மாதிரி ஒன்று கட்டியிருக்கிறாரு. அந்த மாதிரி பயங்கர ஒரு என்ன சொல்றது, ஹிஸ்ட்ரியை பற்றி நிறைய ஆர்வம் இருக்கிறவங்க வந்து மகாராஷ்டிராவில் வந்து பார்க்க வேண்டிய ஒரு ஊர் வந்து அவுரங்காபாத் கண்டிப்பாக. அதை நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல இந்த வாட்டி. பட் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து மகாராஷ்டிரான்னு பிளான் பண்ணுறப்ப கண்டிப்பாக அவுரங்காபாத் அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்குங்க. அங்கே தூரத்தில் ஒன்று தெரியுதுங்களா, அதான் எல்லோரா கேவ்ஸுங்க. அங்கே போகிற ஒரு பிளான் இருந்துச்சு. பட் நாலு டு அஞ்சு மணி நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் போகணுன்னு. நார்மலாக நல்லா நடக்கிறவங்களுக்கு, நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு ஆறு டு ஏழு மணி நேரம் ஆகும். அதனால் வந்து அந்த பிளானை நாங்கள் வந்து கேன்சல் பண்ணிட்டு ஆஸ் பர் itinerary போயிட்டுருக்கோம். இதோ இங்கே இருக்குல்லங்க, இந்த ரோட்குள்ளே உள்ளே போனால் தான் ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்து எல்லோரா கேவ்ஸுங்க.
இந்த தாபால தாங்க வந்து வண்டி நிறுத்தணும், பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் நிறுத்தி ஆக்சுவலி ஒரு one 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 and half hours ஆயிடுச்சு. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. நாங்களே பஞ்சர் போட ட்ரை பண்ணோம். ஏன்னா டியூப்லெஸ்ன்றதுனால கடைசியில் அது பருப்பு வேகலை. கடைசியில் அங்கிட்டு இங்கிட்டு ஆளை பிடிச்சி, இன்றைக்கி லீவ் வேறு இல்லை கிறிஸ்மஸ்னால, ஒரு வழியாக ஆளை பிடிச்சி பஞ்சரை போட்டாச்சு. இப்போ இங்கேருந்து நெக்ஸ்ட் டுவர்ட்ஸ் நம்ம வந்து டூலே போகிறோம். டூலே வந்து இங்கேருந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ். ஸோ அடுத்த டெஸ்டினேஷன் அதான், பார்ப்போம் வாங்க. தாபாவில் வந்து டயரை வந்து மூணு பஞ்சர் போட்டுட்டு போ போட்ரானிக்ஸோட போர்ட்டபிள் ஏர் பம்ப் கொண்டு வந்திருந்தோங்க. அதில் வந்து காற்றடிச்சோம். ஆக்சுவலி பஞ்சர் மு ஆச்சா ஆச்சான்னு பார்த்து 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 கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஏர் பம்போட பேட்டரி அவுட்டு. சரி வந்து பஞ்சர் போட்டு கொடுத்த மெக்கானிக் கடைக்கே போயிட்டு கொஞ்சம் காற்றை எக்ஸ்ட்ரா அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து காற்று அடிச்சு பார்த்தா வண்டி காற்றே நிற்கலைங்க. அவர் சொல்லிட்டாரு, இல்லை டயரை ரிமூவ் பண்ணி பேட்ச் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து
டியூப்லெஸ் டயரில், அதனால் சரி ஓகே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வண்டியிலேருந்து டயரை கழட்டுறதுக்குள்ளே எல்லோரும் படாத பாடுபட்டுட்டோம். அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணி ஒரு சின்ன பேட்ச் போட்டாங்க, தெரிச்சிருச்சு அந்த பேட்ச்சு. இப்போ ரெண்டாவதாக வந்து உள்ளே வந்து டியூப்லெஸ் டயருக்கு டியூப்பை போட்டுட்டு கிளம்புறோம். க மாட்டுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிருங்க எங்களுக்கு. பாருங்கள்,
आपल्याला लांब काढून देतील, पुढे जातील.
இந்த இந்த கடையில் தான் வந்து இதுக்கு உண்டான பஞ்சர் போட்டோம். பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரே வந்து கிளம்பி வந்து வண்டி நிற்கிதுன்னு தெரிஞ்சோடனையும் ஹெல்ப் பண்ணி இந்த வண்டியை வந்து தூக்கி, சென்டர் ஸ்டாண்ட் கிடையாது இதுக்கு, அதனால் அதை தூக்கி அந்த லாகில் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிரமப்பட்டாங்க. வந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போகாமல் எங்கள் கூடயே நின்று தண்ணி வாங்கி கொடுத்து எல்லாம் பேசிட்டு எல்லோரும் எங்கள் எங்களோட இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் சேனல் பேர்லாம் கேட்டுட்டு அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் உட்காந்து வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது ஹிந்தியில் போடுங்க அப்படின்னு சொல்லி சஜஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி. ட்ராவல் பண்ணுறப்ப இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. என்னதான் ஃப்ளைட்டில் போனாலும் ட்ரெயினில் போனாலும் அந்தந்த ஊரில் இருக்க மக்களோட பேசுகிற வாய்ப்பு வந்து நமக்கு பெருசாக கிடைக்காது.
இன்னொரு முக்கியமான விஷயம், நேத்தெல்லாம் வந்து ஜாக்கெட் போட்டும் வந்து வெயில் அடித்தாலும் தெரியல, நல்லா குளுகுளுன்னு காத்திருக்கு, இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும் ஃபீல் பண்ண பார்த்தீங்களா? அதுக்கு தான் இன்றைக்கி மகாராஷ்டிரா வச்சு செய்யுது. ஜாக்கெட்டை போட்டு ஒரு நிமிஷம் நிற்க முடியல, வெயில் சும்மா அப்படியே ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, நிற்க கூட முடியல. இங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு மணி நேரம் ஆச்சு இந்த டயர் ப்ராப்ளம்க்கு. எப்படியாவது முடிச்சுட்டு கிளம்புனா போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது. வண்டி மூவிங்கில் இருந்தால் கூட தெரியாது. ஜாக்கெட்லாம் ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணிட்டேங்க, சுத்தமாக உள்ள அங்கேருந்து இங்கே போட்டு வந்து நின்னது தான் அப்படியே கையெல்லாம் ஃபுல்லாக வேர்த்து கொட்டிருச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதை வச்சு எப்படி Rajasthan பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல.
பஞ்சர்லாம் போட்டு முடிச்சு வண்டியெல்லாம் கீழே இறக்கி இவங்கெல்லாம் நாங்கள் இத்தனை பேர் சேர்ந்து அந்த வண்டியை பஞ்சர் போட்டோம். கல்லே கோர்காவ் இந்த ஊர் பேர். எல்லாம் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மலை மாடை ரெடி பண்ணதாங்க இவ்வளவு நேரம்.
வீடுலேருந்து நம்ம வந்து டுவர்ட்ஸ் இப்போ டூலே நெக்ஸ்ட், அதாவது நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸில் டூலேன்ற ஒரு ஊர் தான் இருக்குது. நான் என்ன நினச்சேன்னா, எப்பயும் போலதே ஹைவேல தான் ஓட்டிகிட்டு போக போகிறோம், சரி ரைட் அப்படின்னு பார்த்தா திடீர்னு வந்து ஒரு காட் செக்ஷனுங்க. மழை ஏற ஆரம்பிச்சுனோம், கிளைமேட்டு மாறிடுச்சு. ஏன் கேட்குறீங்க, வரையாடுகள்லாம் இருக்கும் பார்த்து போங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸ் பலகையெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் இது ஆக்சுவலி மவுண்ட் அபு மட்டும்தான் நான் எதிர்பார்த்தது. அதாவது கொஞ்சம் கா நம்ம ஊரில் ஊட்டி மாதிரி Rajasthan இல் வந்து மவுண்ட் அபுங்க, அந்த ஒரு மட்டும்தான் காட் போக போகிறோம்னு நினச்சா இது ஜஸ்ட்டு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போகிறதே வந்து மலையை சுற்றி குடஞ்சி வெளியே அனுப்பி விட்றாங்க. எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஆனால் நல்லா இருக்குது வியூ. நம்ம ஊர் மாதிரி ம காட் செக்ஷன் போகிறப்ப செல்ல என்ன சொல்கிறது, பச்சை பசேர்னு இல்லாமல் இங்கேயும் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது பாருங்கள்.
ஸோ இன்றைக்கி நைட் வந்து ஃபஸ்ட்டு புண்டி போகலாம் அப்படின்றது தான் பிளானு. பட் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி புண்டி போய் ரீச் ஆகிறது கஷ்டம். பட் ப்ரைமரி, அதாவது நேற்று நம்ம வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ரெச் ஓட்டினதுனால தான் இன்றைக்கி நம்ம புண்டி போயிடலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தோம். இல்லை அப்படின்னா பை டிஃபால்ட்டே வந்து என்ன அப்படின்னா பீடு ஸ்டே, பீட்லேருந்து இன்றைக்கி இண்டோர் ஸ்டே, இண்டோர்லேருந்து நாளை காலையில் கிளம்பி புண்டி போயிட்டு புண்டியிலேருந்து ரந்தம்பூர் போகிறது தான் வந்து பிளான். இதான் மூணு நாளில் நம்ம வந்து Rajasthan ரீச் பண்ணுற ஒரு பிளானாக இருந்துச்சு. ஸோ இப்போ ஒன்றும் டிசப்பாயின்மெண்ட்லாம் இல்லை, அதே பழைய ஐட்னரியில் தான் வந்து நம்ம ஸ்டிக் ஆகி நம்ம போக போகிறோம். அப்புறம் ஒரு ஊருக்குள்ளே வந்தோங்க. ப்ராப்பரான ஒரு இன்டீரியர் ஊர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஊர். அதுக்கு நடுவில் இது I think இது சந்தை வீதின்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்து ஷாப்ஸு, கிராசரி ஸ்டோரு, லோடு ஏற்றுறது இறக்குறது அந்த மாதிரி இருக்குது. எனக்கு இதே மாதிரி தான் நான் நேபாள் போகிறப்ப பீகாரில் ஒரு ஊரில் இதே மாதிரி கிராஸ் பண்ணி போனோம். அந்த ஊரில் வந்து நல்லா சுட சுட பொறி உருண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். அதுதான் இப்போ ஞாபகம் வருது எனக்கு.
மணி வந்து அஞ்சரைங்க. எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இரநூறு கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கோம். நேற்று நைன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டின நம்ம இன்னைக்கு வந்து இரநூறு கிலோமீட்டர் தான் நம்மளால் வந்து இது வரைக்கும் ஓட்ட முடிஞ்சுச்சு.
இந்த பெட்ரோல் அடிச்சுட்டு பத்து மணிக்கு நாங்கள் கிளம்புனோம். அப்போ ஆரம்பித்தது வண்டி பஞ்சர் எல்லாம் போய் ஒரே ஒரு பிரேக் மட்டும் இப்போ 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 கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்தேன். ஏன்னா எனக்கு பயங்கர தூக்கம் வர ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு எடுத்தது. ஒரு வழியாக வந்து அஞ்சரை தான் ஆச்சு, இரநூறு கிலோமீட்டர் தான் ஆச்சு. இன்னும் புண்டி போகிறதுக்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா close to six hundred and twenty kilometres நம்ம வந்து போகணும். அவ்வளவும் கவர் பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து அதில் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் கவர் பண்ணால் கூட அதுவே பெரிய விஷயம். பார்ப்போம். ஆனால் ரோடெல்லாம் பேட்ச் பேட்சாக நேற்று வந்த மாதிரியெல்லாம் இன்றைக்கி ரோட்ஸ் இல்லைங்க. அந்த ஊருக்குள்ளே அப்புறம் ஸ்டேட் ஹைவேஸு ரோடு பேட்ச் பேட்சாக இருந்தது. ப்ளஸ் இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ரோடே இல்லாமல் இருக்கிறது. திருப்பி அப்புறம் ரோடு வரும், ரோடு ஏன்னா இந்த பக்கம் பாருங்கள் ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்துட்டு இருக்குது. அதனால் ரொம்ப டிலே ஆகுது போகிறதுக்கு. மணி இப்போ வந்து சுமாராக ஒரு ஏழு மணி இருக்குதுங்க. இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டோரை நோக்கி போயிட்டுருக்கோம். இண்டோருக்கு வந்து one hundred and eighty nine kilometres, which means we are officially in Madhya Pradesh. நேற்று வந்து நம்ம மகாராஷ்டிராவில் இருந்தோம், இன்றைக்கி நம்ம மத்திய பிரதேஷில் இருக்கிறோம், நாளைக்கு நம்ம Rajasthan இல் இருப்போம். இந்த ரைடு வந்து செமையாக இருக்குதுங்க. ரோட்ஸ் நிஜமாகவே வந்து ஒரு பெரிய ஒரு லெசனுங்க. சவுத்தில் தான் நமக்கு ரோட்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம போயிட்டுருக்கதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோல் ரோடு முடிஞ்சு போகிற ரோடு பேட்ச் பேட்சாங்க. வண்டி ஒரு ஸ்பீடில் நம்மளால் வந்து ஓட்ட முடியல. உங்களுக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்ல, ஏன்னா இங்கே லைட்டு கூட ஒன்றும் வைக்கல. பட் இருந்தாலும் யா மகாராஷ்டிரா வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. இப்போ வந்து மோசமாக தான், ஸ்டார்டிங்கே மோசமாக இருக்குது. இனி போக போக எப்படி இருக்கும்னு தெரில, பார்ப்போம்.
மத்திய பிரதேஷ் வந்து ரீச் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டாப்புங்க. பிரேக்குக்கு இந்த கடையில் தான் போட்டோம். சில பல ஐட்டங்களை சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புறோம்.
தெரில நைட் எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும், ஏன்னா ஆல்ரெடி பனி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. பார்ப்போம்.
எகைன் ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டி ஓட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து தாங்க இந்த பெட்ரோல் பங்க் வந்துட்டு டேங்க் பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு இங்கேருந்து அடுத்து புண்டிக்கு ஆக்சுவலி டென் ஹவர்ஸ் இருக்குது. நம்ம குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது இதுக்கு மேலே ஓட்டணும். மணி இப்போ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு எட்டரை இருக்குங்க மணி. இன்னொரு அஞ்சு மணி நேரம் ஓட்டணும் மினிமம். அப்படி ஓட்டினா தான் நாளை காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்புனா கூட ஒரு அஞ்சு மணி நேரம் ஓட்டி ஒரு ரெண்டு மணிக்கு புண்டி போயிட்டு ஒரு ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் புண்டியில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கேருந்து கிளம்பி நம்ம ரந்தம்பூர் போக முடியும். இல்லைன்னா புண்டியில் வந்து கொஞ்சம் கூட எக்ஸ்ப்ளோர் பண்ணலைன்னா நல்லா இருக்காது. ஸோ அதுதான் பிளான்.
ஸோ அஞ்சு மணி நேரம் ஓட்டுறதுன்றது ஒரேடியாக ஓட்ட போகிறோமா? கிடையாது. பிரேக் எடுத்து எடுத்து தான் எப்பயும் போல் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு வாட்டி ஒரு வாட்டி பிரேக் எடுத்துகிட்டு அப்படியே போகணும். சாப்பிட்றதுக்கு பசி இல்லை, பட் அங்கங்கே பிரேக் போடுறப்ப ஏதாச்சும் சின்ன சின்னதாக சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். பார்ப்போம் எனக்கு நைட் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணுறோன்றதை தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லி கிளம்புறேன்.
என்ன மேட்ருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரமாக இந்த ஹைவேல full and full traffic jam தாங்க. ஓ இந்த பக்கம் ரோடெல்லாம் வந்து காலியாக இருக்குது. ஒரே வழியில் வந்து ரெண்டு வண்டியுமே அனுப்பிட்டு இருக்க ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா மோதின மோதில் வந்து அதில் ஒரு வண்டியில் இருந்த காட்டன் வந்து தீ பிடிச்சிருக்குது. ஸோ அந்த ரோடு ஆக்சிடென்ட்னால வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஃபயர் இன்ஜின்லாம் வந்து அதை வந்து போக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மீன் டைமில் வந்து லோக்கல் போலீஸ் வந்து வண்டிகளெல்லாம் டைவர்ட் பண்ணி விட்டு அனுப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க ஒரே லேனில். செம்ம டிராஃபிக்கு. நம்ம வந்து பைக்கில் வந்ததுனால தப்பிச்சோம். காரில் வந்தவங்கெல்லாம் இனி எத்தனை மணிக்கு வீடு போய் சேர போகிறாங்கன்னு எனக்கே தெரியல. நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனிச்சிட்டேங்க. எம்பி, அதாவது மகாராஷ்டிரா முடிச்சு எம்பி என்ட்ராகிற டைமில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்ம அந்த தொப்பூர், அந்த சேலம்லேருந்து பெங்களூர் வரப்போ தொப்பூர்னு ஒரு ரீஜன் இருக்கும் தெரியுமா? அந்த மலைக்கு நடுவில் வந்து லாரி எல்லாம் வந்து மெதுவாக ஸ்லோ மோஷனில் ஏறிட்டு இருப்பாங்க. அந்த அந்த ஒரு ஃபீல் தாங்க சுற்றி சுற்றி கொடுத்துட்டு இருக்குது. I think இது ரெண்டாவது ரெண்டாவது மூணாவது ரீஜன் தொப்பூர் மாதிரி மலையை குடஞ்சு மலைக்கு நடுவில் ரோடு விட்டு இன்னொரு ஏரியாவை கனெக்ட் பண்ணுறது. என்ன பார்த்தீங்களா, டிராஃபிக் இன்னும் இருக்குதுங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் டிராஃபிக் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். சில பல காடு, சின்ன சின்ன ஊர் இதெல்லாம் தாண்டி ஆல்மோஸ்ட் இண்டோருக்கு அவுட்டரில் இருக்கிறவங்க. ஏதேதோ ஒரு சின்ன சின்ன கிராமங்களுக்குள்ளே கூட்டு போய் அள்ளு விட்டுருச்சு. ஏன்னா மணி இப்போ வந்து ஆல்மோஸ்ட் லெவன் தேர்ட்டி. இந்நேரத்துக்கு ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே லைட்டு கூட இல்லை, ஒரு ஆள் நடமாட்டம் கூட இல்லைங்க ஆக்சுவலி. அந்த இடத்துக்கு வந்து அப்படியே நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடுச்சு. அப்புறம் ஒரு வழியாக வந்து அதை இதையும் பார்த்து இப்போ ஓரளவுக்கு வண்டி நடமாட்டம் இருக்கிற ரூட்ஸ்குள்ளே வந்தாச்சு நம்ம.
ஃபைனலாக டே வந்து எண்ட் பண்ணுறோம். ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டோம். மணி இப்போவே வந்து பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. நாளைக்கு திருப்பி வந்து லாங் டேவாக தான் இருக்க போகுது, லாங் ரன்னாக தான் இருக்க போகுது. பட் வேறு வழி இல்லை, இதுக்கு மேலே சுத்தமாக ஓட்ட முடியல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே இதோட முடிஞ்சு. டின்னர் எதுவுமே சாப்பிடல, சாப்பிட்றதுக்கும் தெம்பில்ல, எப்படா போய் படுக்கலாம் அப்படின்னு இருக்கு. ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒரு பிரேக் ஸ்டாப் போட்டுச்சு, போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு இங்கே நியர்பை ஏதாவது ஸ்டே வந்து தேடி கண்டுபிடிச்சி செட்டில் ஆகணும். இன்றைக்கி விலாக் இதோட முடிஞ்சுச்சு. நாளைக்கு விலாகில் மறுபடியும் சந்திப்போம். பாய்.